இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை எஸ்றாவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. தேவனுடைய கரம் தம்மை தேடுகிற எல்லார் மேலும் நன்மைக்கு ஏதுவாக இருக்கிறது என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். யாரெல்லாம் தேவனாகிய கர்த்தரை முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அவரை தேடுகிறார்களோ அவர்கள் மீது கர்த்தருடைய கரம் நன்மைக்கு ஏதுவாக இருக்கிறது என்பதை குறித்து வசனம் நமக்கு அதிகமாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் இங்கே கர்த்தருடைய வார்த்தையை எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது எஸ்றா சொல்லுகிறார், எங்கள் பயணத்தில் எங்கள் தேவனுடைய கரம் எங்கள் மேல் இருந்து வழியிலே சத்துருக்கள் கைக்கும் பதவி இருக்கிறவர்களின் கைக்கும் எங்களை தப்புவித்தது என்ற நிகழ்வை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். பிரயாணத்திலே ஆண்டவருடைய கரம் நம் மீது இருக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை சரியாய் வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வாக்கியத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். அதை குறித்து நெகேமியா 2:18 நாம் வாசிக்கின்ற பொழுது, என் தேவனுடைய கரம் என் மேல் நன்மையாக இருந்ததினால் நான் கேட்ட எல்லாவற்றையும் ராஜா கொடுத்தார் என்ற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். எருசலேம் அலங்கம் இடிபட்டு கிடக்கிறது, சுட்டரிக்கப்பட்டு கிடக்கிறது. அதை பார்த்த நெகேமியா துக்கித்து அழுது உபவாசம் பண்ணி பரலோகத்தின் தேவனை நோக்கினான். 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 8ஆம் வசனம் வரைக்கும் நாம் பார்க்கின்ற பொழுது, அவன் ஆண்டவரை நோக்கி ஜெபத்தோடு கூட அவன் ராஜாவினிடத்திலே சில காரியங்களை கேட்டான் என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் இடையிலே நெகேமியா கர்த்தரை தேடினான். நெகேமியா பரலோகத்தின் தேவனை நோக்கி பார்த்தான். எனவே கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்தபடியினாலே அலங்கத்தை கட்டுவதற்காக ராஜாவினிடத்தில் கேட்ட எல்லாவற்றையும் அவன் கொடுத்தான் என்று வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது, அவரை தேடுகின்ற பொழுது, அவருடைய கரம் நம் மீது நன்மைக்கு ஏதுவாக காணப்படுகிறது. நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ண போதுமானவராக இருக்கிறார். தேவனுடைய கரம் நெகேமியா மீது காணப்பட்டபடினாலே நாம் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொன்ன மாத்திரத்திலே எல்லாரும் ஒன்றிணைந்து இடிக்கப்பட்ட அலங்கத்தை, சுட்டரிக்கப்பட்ட அலங்கத்தை கட்டினார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தேடுகின்ற பொழுது அவருடைய கரம் நம்மேல் அமர்கிறது. நாம் கேட்கிற எல்லாவற்றையும் அவர் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். நாம் விசுவாசித்து கர்த்தரை தேடுவோம், கர்த்தரை உறுதியாக பற்றிக் கொள்வோம், பரலோகத்தின் தேவனையே நோக்கி பார்ப்போம். அவர் உங்கள் கூட இருந்து உங்களுக்காக பெரிய நன்மைகளை தருவார். வழிகளெல்லாம் உங்களை பாதுகாத்துக் கொள்வார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். யாரெல்லாம் உம்மை தேடுகிறார்களோ அவர்கள் மீது உம்முடைய கரம் நன்மைக்கு ஏதுவாய் இருக்கிறபடினாலே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, மிகவும் துக்கமான ஒரு வேளையிலே, தேவையான ஒரு வேளையிலே உம்மை நோக்கி அழுது உபவாசித்து ஜெபிக்கிற நபர்களுக்காய் ஸ்தோத்திரம். அவர்கள் மீது உம்முடைய கரம் அமர்கிறபடினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் பிதாவே. அவர்கள் வேண்டிய மட்டும் எல்லா நன்மையினாலும் ஆசீர்வாதங்களினாலும் நிரப்புவீராக.
இயேசு சொன்னது
குறைகளை எடுத்து போடுவீராக, நிறைவை உண்டு பண்ணுவீராக.
அனைத்தையும் கொடுப்பதற்காக தமக்கு சொந்த எல்லா மாடுகளையும் 10 நாட்கள் மேய்த்தது.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.